அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கங்கிறத நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே எப்படி பஞ்சு மாதிரி பரோட்டா செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த பஞ்சு மாதிரி பரோட்டா யார் செய்ய போகிறாங்கன்னா, என்னுடைய தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் செய்ய போகிறாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா, நான் வீடியோவில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அவங்க வந்து நல்லாவே சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் இன்றைக்கி பரோட்டா போட போகிறாங்க. பரோட்டா எதில் போட போகிறோன்னா, அந்த கல்லில் தான் போட போகிறோம். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இதை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிடலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இது வந்து ரொம்பவே ஃபேமஸான தென்காசி பார்டர் பரோட்டா அந்த மாதிரி தான் சொல்லுவோம். தென்காசி பார்டர் பரோட்டானா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே ஃபேமஸ்ன்னு. ஹோட்டலில் எப்படி பரோட்டா செய்வாங்கங்கிறத நுணுக்கமாக எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட மைதா மாவு எடுத்திருக்காங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் தான் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பெரிய பாத்திரம் தான் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நம்ம அதை செய்கிறதுக்கு. அந்த பாத்திரத்தில் முதல்ல தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சுகர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. அப்புறமா தேவையான அளவுக்கு தூள் உப்பு, ஆமாம் பவுட்ரு பண்ண உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் நம்ம கையாலேயே. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட மைதா மாவு நம்ம சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா, நல்லா விரவி எடுக்கணும். நல்லா நாலா பக்கம் படுற மாதிரி நல்லா விரவி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பரோட்டாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடலாங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பரோட்டா மட்டும் எப்படி இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிடுவீங்க. மாவை வந்து எடுத்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா விரவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாவு எல்லாமே சேர்த்து முதல்ல இவங்க விரவுறாங்க. முதல்ல இந்த ப்ராசஸ் முடியட்டும். அதுக்கப்புறம் எப்படி இவங்க குழைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
இருக்கும் எல்லாம் வச்சு நான் தேடி விரவணும் ஃபுல்லாக.
ம்
இப்போ எல்லா மாவுலையும் தண்ணி வந்துச்சா?
ம்
பச்சை மாவே இல்லையா?
ம் ஓகே.
ம் இப்போ தான் குழைக்க ஆரம்பிக்கணும். இப்போ குழைச்சா ஈஸியாக குழைச்சிடலாம்.
ம் முதல்ல மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணணும்.
ஆ மிக்ஸ் பண்ணால் சும்மா போட்டு விரவணும் தண்ணியில் ஊற்றி தேவைக்கு.
ஆ ம்
அப்புறம் விரவணும். மாவு எல்லாம் விரவிட்டு பிறகு குழைச்சோம்னா தான் நேரம் வேலை முடிஞ்சிட்டு.
ம்
இல்லைன்னா மாவு விரவுறதுக்கு மட்டும் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எங்கள் பாத்திரத்தை கழுவவே வேண்டாம்.
ம்
ஒரு மாவு இருக்கா பாரு, எங்கேயா ஒரு மாவு கிடக்கான்னு பாரு.
ம்
வெறும் மாவு குழைச்ச தடமே இருக்காது. இல்லைன்னா கையில் ஒட்டி மாவு பாத்திரத்தில் பாதி ஒட்டும். அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்
இந்த பாத்திரத்தையும் காமிச்சிக்க. பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் மாவே இல்லை.
ம் அவ்வளோதாங்க.
ம்.
சூப்பராக மாவை குழச்சிட்டாங்க. குழச்சதுக்கப்புறமா அந்த கல்லில் போட்டு நல்லா இழுத்து இழுத்து இப்போ நல்லா அவ்வளோதாங்க. இவங்க சூப்பராக மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டாங்க. நான்லாம் வீட்டில் பிசைய ஆரம்பித்தோம்னா மணிக்கணக்காக பிசைய ஆரம்பிப்பேன், கைவலி தான் வரும். இப்போ தான் தெரியுது, ஓகே இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு டிப்ஸு தானே. அவ்வளோதாங்க. இப்போ மாவில் மட்டும் லேசாக வந்து மேலோட்டமாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதை ஊற வைக்கணும். இப்போ வந்து இது நல்லா ஊறணும். ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஊறணும். நம்ம ஒரு பிகினராக இருந்து ஃபஸ்ட் டைம் நம்ம செய்கிறோன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது ஊறினதுக்கப்புறம் நம்ம பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து டால்டா எடுத்திருக்காங்க, ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு. அது கூடவே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. டால்டா வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்காங்க. முக்கால்வாசி அளவுக்கு வந்து மைதா சேர்த்துருக்காங்க. ஹோட்டல் ஸ்டைலில் வந்து அந்த பரோட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னா அந்த டால்டா வந்து கண்டிப்பாக சேர்ப்பாங்களாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாங்க. இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட டைம் எடுத்துக்கிச்சுங்க. இவங்க மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறாங்க. நான் நார்மலாக வீட்டில் பரோட்டா செய்கிறோம்னா அதில் ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுப்பேன். இப்போ என்ன தான் பிசைஞ்சு எடுத்தாலும் எனக்கு அந்த பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாலாம் கிடைக்காது. லைட்டாக கொஞ்சம் லப்பர் மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து தெரிஞ்சுக்கிடுச்சுல நம்மளுக்கு இந்த டெக்னிக்காக. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இதை அப்படியே ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அவ்வளோதாங்க. அதை மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டாங்க. மாவு வந்து ஆல்ரெடி குழச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லாவே ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சால்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் சால்னா வச்சு பரோட்டாவை பிச்சு போட்டு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவுமே அன்றைக்கி வந்து அவங்க வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் வந்து எப்படி சால்னா செய்கிறது நம்ம பார்த்துடலாங்க. இப்போ சால்னா செய்யும்போது தாளிப்போம் இல்லையா, அதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இதெல்லாமே தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போது சால்னாவில் சேர்க்கக்கூடிய மசாலா, ஒரிஜினல் மசாலா, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்திருக்காங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இதெல்லாமே ஈக்குவலாக எடுத்திருக்காங்க. பிரியாணி இலை கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க. அது கூடவே நாலு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பவுட்ரு வந்து நம்ம பிரியாணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இது எல்லாத்தையுமே கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சால்னா வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம தாளிப்புக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருந்தோமோ அதெல்லாமே போட்டுட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நிறைய வெங்காயமும் ஒரு நாலு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து வதக்கும் போதே உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாஸ் என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கலருக்காக கடையில் வாங்கின மிளகாத்தூள் இருக்கும் இல்லைங்களா, பாக்கெட் மிளகாத்தூள், அதுவுமே கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு சிக்கன் மசாலா வந்து எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி தான், அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சிக்கன் மசாலா ஆச்சி பிராண்டுடைய தான் எடுத்துருந்தோம். இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பரோட்டா சால்னா ரொம்ப நாளாகவே இந்த வீடியோ எப்படியாச்சும் அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கான டைம் கிடைக்கல. இப்போ தான் அமைஞ்சு வந்திருக்கு. அப்படியே அன்றைக்கி செஞ்சு வெளியே கொடுக்கறதுக்காகவும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து தாங்க செஞ்சுருந்தோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ தக்காளி, மல்லி இலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாங்க. இப்போ கலந்து எடுத்து வச்சுருக்க மசாலா கூடவே நம்ம ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுட்ரு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இதுவே போதுமானது தான், ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். மிச்ச மசாலா வந்து நாங்கள் நான்வெஜ் சமைக்கும்போது யூஸ் பண்ணி தீர்த்துருவோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆல்ரெடி கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துடலாங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா மசாலாஸ்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும் பார்த்திங்களா, அப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய், கசகசா இதுதான் சால்னாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டுமே சேர்த்து நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், இதில் சேர்த்துடலாங்க. தேங்காவும் கசகசாவும் நாங்கள் எப்படி அளந்து எடுத்துருந்தோம்னா ஒரு முழு தேங்காவுக்கு நாலு ஸ்பூன் கசகசா சேர்த்து தான் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் கசகசா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். கடைசியாக நம்ம மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கிக்கலாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இப்படி தான் செய்வாங்களாம். உண்மையிலே செம்ம மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. இப்போ சால்னா வச்சு முடிச்சாச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பரோட்டா எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. பரோட்டாவுக்கு மாவு ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஊறணும். அது ஊறினதுக்கப்புறமா கட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். இப்போ அவங்க கையாலேயே இந்த மாதிரி அழகாக பவுல் பிடிச்சி போடுறாங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிருவீங்க.
இப்போ எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக அப்படியே வந்து மைதா மாவு வந்து தெளித்து விடுறாங்க. மைதா மாவு வந்து ஏன் தெளிக்கிறாங்கன்னா மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. மாவு போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் அப்படியே தெளித்து விடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுட்டாங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்துகிட்டு இதை நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி மடித்து ஒரு பக்கம் எடுத்து வைக்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். பரோட்டா வந்து இவங்க ரொம்ப சூப்பராக தட்டி போடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் எப்போம்லாம் ஊருக்கு வருவேனோ அப்போம்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து மொத்தம் பதினாறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருந்தாங்க இந்த தொழிலில். கேரளாவில் வேலை பார்க்கும் போதும் சரி, ஃபாரினில் வேலை பார்க்கும் போதும் சரி, இவங்க வந்து எல்லாமே குக் பண்ணுவாங்க. இவங்க எப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம் கிடச்சா போதும், பத்து கிலோ மாவை வந்து அடித்து கடகடன்னு பரோட்டா போட்டுருவாங்க. பரோட்டா போடுறதுல வந்து ரொம்பவே ஃபேமஸ்ன்னு தான் சொல்லுவேன். நான் போன வாட்டி ஒரு மினி விலாகில் வந்து பரோட்டா வீடியோ ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி பரோட்டா எப்படி செஞ்சீங்க, ரெசிபி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நானும் இதை எடுத்து போடணும் போடணும் தான் நினைப்பேன். ஆனால் டைம் கிடைக்கவே இல்லை. இப்போ தான் அதுக்கான நேரம் வந்து கிடச்சிருக்கு. இந்த உருண்டையை முதல்ல எடுத்துகிட்டு எண்ணெயை வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கல்லில் போட்டு தட்டுறாங்க. இந்த அளவுக்கு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எந்த அளவுக்கு நம்ம விரித்து பெரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெரட்டினதுக்கப்புறமா அவங்க கொஞ்சமாக லைட்டாக வந்து மறுபடியும் ஆயில் சேர்த்துட்டு அதை அப்படியே மடித்து வச்சுருக்காங்க.
அழகாக இந்த மாதிரி உருண்டைகள்லாம் போட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். நாங்கள் வந்து ரெண்டு கல் எடுத்து வச்சுருக்கோம் கடகடன்னு போட்டு எடுக்கிறதுக்காக. இப்போ கையாலே தட்டி போட வேண்டியது தான். ரொம்பவும் மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக கரெக்டாக தட்டி போடணும். ஆயில் மட்டும் கொஞ்சமாக கையால் எடுத்து தட்டி தட்டி தான் போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. பரோட்டா போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த சூடு இருக்கும்போதே நல்லா கையாலே நல்லா தட்டி போடணும். அப்போ தான் அந்த பரோட்டா வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த ரெண்டு கல்லில் போடுறது கொஞ்சம் டைம் எடுத்தது. இதுவே ஒரு பெரிய கல்லாக இருந்தால் ஒரே கல்லில் வந்து பத்து பரோட்டா போட்டு தட்டு புட்டுன்னு வந்து அடித்து போட்டுருவாங்க. பரோட்டா அடித்து முடிச்சதுக்கப்புறமா நீங்களே பாருங்கள் அந்த பரோட்டா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. தொட்டு பார்க்கும்போதே ரொம்ப பஞ்சு போல் இருந்தது.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்களாம். ஹோட்டலில் செய்கிற பரோட்டா, அதாவது சாஃப்டான பரோட்டா, அப்புறமா வந்து சால்னா எப்படி வைக்கிறதுங்கிறத ஒரு ரெண்டு ரெசிபியை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி எல்லாருக்குமே பார்சல் வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்களுமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம். டேஸ்ட் உண்மையிலே தாறுமாறாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் பரோட்டா செய்கிறதா இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. சாப்பிட்டதுக்கப்புறமா என்ன வேலை, அப்படியே கையோடு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இந்த டைல்ஸ் வந்து ஃபுல்லாகவே நல்லா சோப் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோம். மறுநாள் வந்து சமைக்கணும் இல்லையா, அதெல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெசல் வாஷிங் இருந்தது, அதையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாங்க. பாய்.